இந்த சட்னிக்கு வந்து முத்துனங்காய் வந்து நல்லா இருக்குங்க. சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பாருங்க மாமா, நல்லா குழைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க காயெல்லாம். நல்லா நல்லா சின்ன கல்லாக இருந்தாலும் நல்லா குழவி சூப்பராக இருக்குது. இப்போ சூப்பராக சட்னி ரெடி. இந்த சட்னி வந்துங்க இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது மாமா. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா சுக்குட்டிக்காய் சட்னி தான் செய்ய போறோம். இந்த சுக்குட்டிக்காய் வந்து எங்கே பொறிக்க வந்துருக்கிறேன்னா பத்மாக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேங்க.
பக்கத்து வீட்டுக்காரர் அந்த அக்கா.
ஆமாங்க.
ஆமாம்
பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் சூப்பராக மணத்தக்காளின்னு சொல்லுவோம்.
ஆமாம்
மணத்தக்காளி வந்து செடி நல்லா இருக்குது, காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. பொறிச்சிக்கலாங்களா அக்கா?
ஆமாம்.
பொறிச்சு தரீங்களாங்க்கா?
பின்னாடி தெரியுதா செம்பருப்பு மரமுங்க. அவர் இந்த வீடு தான் நம்ம குடியிருக்கிற வீடு. இந்த நேர் பின்னாடி இந்த மரம் இருக்குது.
ஒரு விளாக்லையும் கூட காமிச்சிருப்போம் அந்த மரத்தை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பூ முடிஞ்சிருச்சு. இந்த சட்னிக்கு வந்து முத்துனங்காய் வந்து நல்லா இருக்குங்க. கீரை சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முத்துனங்காய் பொரிச்சுக்கலாம். அப்போ வந்து நல்லா இருக்கு. என்ன மாமா இது வேறு மாமா பழம் பாருங்க, முத்து முத்தாக இருக்குது.
ம்
என்னமோ கருப்பு பாசி மாதிரி இருக்குது வேறு.
ம் ம்.
இந்த காய் பொரிச்சு சமைப்பீங்களாங்க்கா?
ஆ செய்வோம்.
குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்குது.
ஆ என்ன பண்ணாலும் நல்லாயிருக்கும். சட்னி அரைச்சாலும் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சுக்குட்டிக்காய் பொரிச்சு வச்சுக்க. இனி போய் நம்ம சட்னி செஞ்சிடலாம். அக்கா போயிட்டு வரேங்க்கா.
ஆ போயிட்டு வாங்க.
இந்த சட்னிக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாங்க. இப்போ சுக்குட்டிக்காய் வந்துங்க ஒரு டம்ளர் நிறைய எடுத்துருக்குறேங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். 15 சின்ன வெங்காயம் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டுங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளிங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி 5 வரமிளகா, மல்லி ஒரு ஸ்பூனுங்க, சீரகம் ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூனுங்க, தேங்காய் அரை மூடி துருவி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்தெடுத்துக்கலாங்க. சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு கூடவே உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு பாதி வறுபட்டதுக்கப்புறம் மல்லி சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா பாதி வறுபட்டுருச்சுங்க. இப்போ கூடவே மல்லி சீரகம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பும் உளுந்து பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இது எடுத்து வச்சுட்டு இதே வடக்கல்ல வந்து மீதிக்கறியெல்லாம் வறுத்துக்கலாங்க. இப்போ வந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இனி வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கணும். சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பூண்டை வந்து நல்லா பாதி வதக்கியாச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுக்குட்டிக்காய் சேர்த்துக்கலாம்.
இது வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா கலர் மாறி நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடணும். இந்த சுக்குட்டிக்காய் சுக்குட்டி கீரை இதெல்லாம் சேர்த்திட்டா வந்துங்க சீக்கிரம் வந்து வயிற்று புண்ணு வந்து ஆறிடும்பாங்க இல்லைங்களா மாமா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாங்க. எண்ணெயில் போட்டோன்னே நல்லா வதங்க வதங்க இப்படி கலரு எப்படி மாறுதுன்னு வருங்க மாமா.
ம்
எண்ணெயில் வதக்க வதக்க பாருங்க காய் வந்து கலர் மாதிரி தான் அப்போ நல்லா பசியேல்னு இருந்தது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ சுக்குட்டிக்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த எல்லா பொருளையும் போட்டு நல்லா சேர்த்துக்கலாம். அது கூட தேங்காயும் புளியும் சேர்த்துக்கலாம். பாருங்க மாமா, நல்லா குழைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க காயெல்லாம் வதங்கி.
ம்.
புளிங்க, தேங்காய் துருவல்
நாங்கள் பிளாஸ்டிக் மரத்துலேருந்து சில்வர் மரத்துக்கு மாறிட்டோம். நிறைய பேர் கம்மியாக சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் மரம் யூஸ் பண்ணாதீங்க, சில்வர் மரம் யூஸ் பண்ணுங்க சொல்லி.
கூடவே நம்ம வறுத்து வச்சுக்கிட்டு இதையே சேர்த்துக்கலாம் மாமா. கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பெல்லாம் இது வந்து நல்லா ஆட்டு மாமா, கல் நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம காய் வரிச்சு மலைங்க, அந்த அக்கா வீட்லேயே கல் இருக்குது. எனக்கு இத்தனை நாளாக தெரியாமல் போச்சு.
ஆமாம்.
இப்போ நல்லா ஆட்டிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். கல் நல்லா சின்ன கல்லாக இருந்தாலும் நல்லா குழவி சூப்பராக இருக்குது.
ம்
கல் நல்லா சூப்பராக வச்சுருக்குறாங்க மாமா. கல் நல்லா கொத்தி வச்சுருக்குறாங்க.
ம்.
இங்கே வேறு வெங்காயம் போட்டோன்னே எப்படி ஆயிடுச்சு ஒரு ஒரே ஆட்டம் அப்படியே கச்சக்கு பச்சக்குன்னு போகுது.
நல்லா ஆடிச்சு.
என்ன ஆட்டிருக்கு மாமா, சூப்பராக இருக்குது.
ம்
முதல்ல எல்லாம் இப்படியே தான் எல்லா வீட்லேயும் கல் அவங்கவுங்க சைஸுக்கு தகுந்த அப்படி கல் இந்த மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க.
ம் ம் ம்.
உட்காந்து ஆட்டுறதுக்கு சிரமமாக இருக்கனால அப்படியே நின்று இப்படி ஆட்டிருக்கலாம். பாருங்க நல்லா ஆட்டியாச்சு. இப்போ தோண்டிக்கலாம். சட்னி இதை நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம்.
நல்ல மனம்.
மனம் இப்போ சூப்பராக சட்னி ரெடி. இப்போ சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீ போய் சாப்பிட்றலாம்.
ம்
சூடாக சாப்பாடும் சட்னி வச்சு சாப்பிடலாம், செமையாக இருக்கும். மாமா சாப்பிட்றலாங்களா?
ம் ம். சாப்பிடலாம்.
இப்போ சுட சுட சோறும் சட்னி ரெடி. சட்னி வந்து நான் தாளிக்க மாட்டேனுங்க. ஏன்னா நாங்கள் எண்ணெய் ஊற்றி வதக்கிறனால தாளிக்க மாட்டோம், அதுலேயே எண்ணெய் இருக்கும். நாங்கள் அப்படியே சாப்பிட்டு பழகிட்டோம். உங்களுக்கு நீங்கள் தாளிக்க வேணா கொஞ்சம் கடுகும் உளுந்தும் பருப்போ இல்லை வரமிளகாயோ போட்டு தாளிச்சுக்குங்க. இப்போ சாப்பிட்றலாமாம்மா. இந்த சட்னி வந்துங்க இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம். இட்லி தோசைக்கு வேணும் கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றிக்கலாம் எங்கக்கா?
ஆமாம் ஆமாம், சாப்பாட்டுக்குனால நான் கெட்டியாக வச்சுருக்கிறேன்.
ம் ம்
அப்படியே சுட சுட சோறுமா கொஞ்சம் சட்னி வந்து மாமா, நிறைய சாப்பிட்றலாம்.
ம் ம்
ம், சூப்பராக இருக்குது மாமா.
ம் ம்.
அப்படியே சுருக்குன்னு செமையாக இருக்குது.
இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கல, இது என்ன சட்னின்னே தெரியாது.
ஆமாம்.
நீங்கள் இந்த இது வந்து நல்லா இந்த மிளகா வந்து நல்லா சுருக்குன்னு இருக்குது மாமா. 5 மிளகா நல்லா காரமான மிளகாயாக இருக்குது.
ம்.
நீங்கள் காரம் கம்மியாக வேணால் குழந்தைகளுக்கு கம்மியாக வேணுனாலும் வச்சு அரைச்சிக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா manathakkali kaai கிடைக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் தெரியுங்களா? கீரை வாங்குவோம்ல மாமா.
கடையில்.
ஆமாங்க, கீரை வாங்கிடலாம். அந்த காயோடு வாங்கிட்டா கீரையை பொரியல் பண்ணிக்கலாம், காயை சட்னி பண்ணிக்கலாம், ஈஸியாக முடிஞ்சிடும்.
ம். ஆமாம். ம்.
இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.
நான் சாப்பிட போகிறேன்.
வாங்க வாங்க.
ம்.